Hello guys, welcome back to your channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கைஸ், என் ஃப்ரெண்டு செம்மையாக கடுப்பேற்றிட்டான். இது பார்ட் 1, பார்ட் 2 இன்னொன்று வரும், அடுத்தது வரும். நல்லா நிற்க வச்சுட்டு அடிப்பான் பாருங்க. மேலேயும் ஏற முடியல, என்ன தான் பண்ணி பார்த்தா ஒன்றும் பண்ண முடியல. நின்றுட்டு அடிப்பான் பாருங்க, டப்புன்னு மண்டையில் கொடுத்துருவான். நல்லா மேலே க்ளோவல் போட்டு அடிச்சு வச்சேன், என்ன நகரவே முடியல, முன்னாடியும் வர முடியல. எனக்கு ரொம்ப கடுப்பாயிட்டு எமௌண்ட்டு போட்டான் பார்த்தீங்களா. ரெண்டாவது இன்னொன்று அடிக்கலாம் பார்ப்பேன், க்ளோவல் அங்கே போட்டுருவான். இப்போ நான் அந்த வீட்டுக்குள்ளே போய் ஏறலாம் பார்ப்பேன். இருங்க, உள்ளே போவோம். உள்ளே போய் ஏறல, இந்த சைடு வந்தேன், டப்புன்னு அடிப்பான் பார்த்தா முன்னாடி க்ளோவல் போட்டுருவான் பாருங்க. இந்த க்ளோவல் போட்டேன்னா சரி சரி அடிக்காதான்னு சொல்லி இப்படி வருவேன், டப்புன்னு மண்டையில் போட்டுருவான் நம்மளை. இதில் எமௌண்ட்டு போடுவான் பாருங்க. ரொம்ப கடுப்பேற்றிட்டு மூணாவது மேட்ச்சு எனக்கு தேவையில்லாம வம்பு, இங்கே வரேன்னு சொல்லி நம்ம இப்படி ஓடி அப்படி போய் போட்டால் டப்புன்னு இந்த சைடு வந்துடுவான். ஜோன் வேறு இப்படி வந்துட்டு சரி நான் அப்படியே குதிச்சு போகலாம் பார்த்தா மேலே எகிரி வச்சு அடிக்க நான் க்ளோவல் போட்டு கீழே வந்துடுவேன், ஜோன்லேயே செத்துருவேன். இதுதான் லாஸ்ட் மேட்ச் கைஸ். இதுக்கு அப்புறம் இன்னொன்று பார்ட் 1 எமௌண்ட் போடுவோம் பாருங்களேன். சரி பார்ப்போம், பாய் பாய்.